அன்னைக்கு ஒரு நாள் நம்ம Kalaignar நூற்றாண்டு பூங்காவுக்கு தாங்க போயிருந்தோம். என்னது நீங்கள் இன்னும் போகலையா? அடா மிஸ் பண்ணிட்டீங்கங்க. ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் போயிருக்கணுமே. இங்கே டிக்கெட் வந்து டைமிங் ஸ்லாட்டில் விட்றாங்க. இங்கே உங்களுக்கு கேஷே தேவைப்படாத, அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க உள்ளே போகிறதுக்கு மட்டுமே. உள்ளே ஒன்று ஒன்றும் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் தனித்தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு போனது இந்த Zip line தாங்க. இதுக்கு வந்து அவங்க இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இருக்கிறதுல கூட்டம் இதுக்கு தாங்க ஜாஸ்தி, சரியான கூட்டம் இருந்துச்சு. அதை தாண்டி அப்படியே மேலே போயிட்டு அந்த சீட்டில் உட்காந்து அவங்க தள்ளி விட்டாங்க பாருங்க. ஒரு ஜெர்க்கா வச்சு கொஞ்சம் பயமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த லைனில் இறங்குனதுக்கப்புறம் ஸ்மூத் ஆகிடுச்சு வண்டி. அதுக்கப்புறம் ஜாலியாக செம்ம ஃபன்னாக இருந்துச்சுங்க. அப்படியே மேலேருந்து கீழே பார்க்குறப்போ லைட்டாக ஜர்க்காக பயமாக தாங்க இருந்துச்சு. ஒரே ஒரு குறிக்கோள், ஃபோனை மட்டும் கீழே போட்டுறக்கூடாது, பத்திரமா எடுத்துகிட்டு போயிடணும் தாங்க. மற்றபடி ஜாலியாக இருந்துச்சுங்க. நல்லா கொஞ்சம் நல்லா ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து எண்டிங் வந்து அந்த ஒரு அங்கே ஒரு இது இருக்கும், அங்கே எக்ஸிட் கிட்ட அங்கே வச்சுருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. போனால் ட்ரை பண்ணி பாருங்கள்.